இப்பதான் நம்ம சேனலுக்கு முதல் முறையா வரீங்கன்னா கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல உள்ள பெல் ஐக்கானை அழுத்தி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற வீடியோ தினமும் உங்களுக்கு கிடைக்கும். சரி வாங்க, இப்ப நம்ம வீடியோக்குள்ள போகலாம். ஒரு பெரிய அரங்கம். இருபத்தி ஐந்து வருடங்களுக்கு மேல் சேர்ந்து வாழ்ந்த தம்பதிகளில் சிறந்த தம்பதியை தேர்ந்தெடுத்து ஒரு கார் பரிசாக வழங்குவது என்று ஒரு நிறுவனம் முடிவு செய்து விளம்பரம் செய்தது. நூற்றுக்கணக்கான தம்பதிகள் கலந்து கொண்டார்கள். அதில் ஒரு மனைவி, அப்படி என்னத்தை பெருசா வாழ்ந்து கிழிச்சிட்டோம்னு சொல்ல சொல்ல கேட்காம இந்த போட்டிக்கு கூட்டிட்டு வர்றீங்க என்றபடி சண்டையிட்டு கொண்டே உள்ளே வந்தார். கொஞ்ச நேரத்தில் போட்டி தொடங்கியது. கணவன் மனைவியை தனித்தனியாக அழைத்து நிறைய கேள்விகள் கேட்டார்கள். கலந்து கொண்டவர்களில் பெரும்பாலானோர் ஓரளவுக்கு சரியான பதிலை சொன்னார்கள். அதில் ஒரு தம்பதி சொன்ன பதில்கள் அரங்கத்தையே ஆச்சரியத்தில் ஆழ்த்தியது. யாரிடமும் இல்லாத அளவிற்கு அவர்களிடத்தில் அவ்வளவு ஒற்றுமையும் பரஸ்பர புரிதலும் விட்டு கொடுத்தலும் எல்லாமே நிறைந்திருந்தது. அவர்களுக்கு கிடைத்த மதிப்பெண் நூற்றுக்கு நூறு. எல்லோருக்குமே தெரிந்துவிட்டது அவர்கள்தான் ஜெயிக்கப் போகிறார்கள் என்று. எல்லோரிடமும் கேள்வி கேட்டு முடித்த பின் நூறு மதிப்பெண்கள் வாங்கிய அந்த சிறந்த தம்பதியையும் மிக குறைவாக பூஜ்ஜியம் மதிப்பெண் வாங்கிய ஒரு தம்பதியையும் மேடைக்கு அழைத்தார்கள். பூஜ்ஜியம் வாங்கியது வேறு யாரும் இல்லை, வரும்போதே சண்டை போட்டு கொண்டு வந்தார்களே அவர்கள்தான். இரண்டு தம்பதிகளும் மேடைக்கு வந்தார்கள். ஜீரோ மதிப்பெண் பெற்ற தம்பதியை அழைத்து காதல் திருமணமா என்று கேட்க, இல்லை, அரேஞ்ச்டு மேரேஜ் என்றார்கள். எத்தனை குழந்தைகள் என்று கேட்டார்கள். நான்கு குழந்தைகள் என்று சொன்னார்கள். திருமணமாகி எவ்வளவு வருடங்கள் ஆகிறது என்றதற்கு முப்பத்தி ஐந்து வருடங்கள் என்று சொல்ல எல்லோரும் சிரித்து விட்டார்கள். முப்பத்தைந்து வருடங்கள் ஆகியும் ஒருவரை ஒருவர் புரிந்து கொள்ளவில்லையே என்று ஏளனமாய் கேலி பேசினார்கள். அவமானம் தாங்க முடியாமல் அவர்களுக்கு அழுகையே வர கஷ்டப்பட்டு அடக்கி கொண்டார்கள். ஆனால் போட்டியின் நடுவர், இந்த போட்டியில் கலந்து கொண்ட ஐநூறு தம்பதிகளில் மிகச் சிறந்த தம்பதி இவர்கள்தான் என்று அறிவித்து ஜீரோ மார்க் வாங்கிய தம்பதிக்கு காரை பரிசளித்தார். காரணம், எல்லா வித மனப்பொருத்தத்தோடும் புரிதல்களோடும் இருபத்தி ஐந்து வருடங்கள் வாழ்வது பெரிய விஷயம் கிடையாது. எந்த ஒரு மன ஒற்றுமையும் புரிதலும் இல்லாவிட்டாலும் முப்பத்தி ஐந்து வருடங்கள் சேர்ந்து வாழ்ந்திருக்கிறார்களே, இதுதான் உண்மையிலேயே மிகப்பெரிய விஷயம் என்று பாராட்டினார். இருவரும் ஆனந்த கண்ணீரோடு கார் சாவியை வாங்கி கொண்டு செல்ல எல்லோரும் எழுந்து நின்று கைத்தட்டினார்கள். சிறிது நேரத்தில் எல்லோரும் கலைந்து செல்ல தூரத்தில் யாரோ சண்டை போடுவது போல் சத்தம் கேட்டது. எல்லோரும் திரும்பி பார்க்க காரை சுற்றி சுற்றி வந்தபடி அந்த மனைவி, நானும் எத்தனையோ நாள் தலைப்பாடா அடிச்சுக்கிட்டேன், சும்மா இருக்கிற நேரத்துல எதையாவது உருப்படியா பண்ணுங்கன்னு. டிரைவிங் கத்துக்கிட்டு இருந்தாலாவது இந்நேரம் உபயோகமா இருந்திருக்கும். உங்களை கட்டிக்கிட்டு என்ன சுகத்தை கண்டேன். கணவனும் பின்னாலேயே சுற்றி வர எதுக்கு இப்படி குட்டி போட்ட பூனை மாதிரி பின்னாடியே சுத்துறீங்க? உங்களுக்கு தான் மூட்டு வலி இருக்குல்ல, பேசாம ஒரு இடத்துல உக்காருங்க. அப்புறம் ராத்திரி பூரா லட்சுமி லட்சுமின்னு புலம்புவீங்க. நான் தான் என்னவோ ஏதோன்னு எண்ணெய் தேய்ச்சி விடணும். எனக்குன்னு பார்த்து கட்டி வச்சான் பாரு எங்க அப்பன், சீமையில இல்லாத மாப்பிள்ளைய, அவனை சொல்லணும் என்றபடி காரை சுற்றி சுற்றி வர வேடிக்கை பார்த்த தம்பதிகள் புன்னகையோடு விரல் கோர்த்து நடந்தார்கள். அன்பையும் காதலையும் வெளிப்படுத்த அழகான இனிமையான வார்த்தைகள் தான் வேண்டும் என்று யார் சொன்னது? நண்பர்களே, இந்த கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இந்த கதையை பத்தின கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. மேலும் இது போன்ற கதைகளை கேட்க நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.